எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Kayadu Lohar ஒரே படங்க, தமிழ்ல டிராகன் அப்படின்ற ஒரே ஒரு படம். ரொம்ப பெரிய கதாபாத்திரம் கிடையாது, பட் ஓரளவுக்கு படத்துக்கு தேவையான கதாபாத்திரம். இந்த ஒரே படத்துல கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து 5-6 படங்களுக்கு மேல கமிட் ஆகியிருக்காங்க நம்ம kayadu Lohar. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரே படத்துல கிட்டத்தட்ட நம்ம இதுக்கு முன்னாடி குஷ்பு, சிம்ரன் இவங்களுக்கெல்லாம் இருந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் வந்துடுச்சுன்னா பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாங்க நம்மளுடைய kayadu Lohar. So இவங்களுடைய வீடியோக்கள் சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்களுக்குன்னு தனியா ஏகப்பட்ட ஃபேன்ஸ் பேஸ் வந்துகிட்டு இருக்காங்க. சமீபத்துல வந்துட்டு இவங்களுடைய ஒரு உடற்பயிற்சி செய்யும் வீடியோ, ஸோ அது சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா வந்துட்டு பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோ தற்போது பார்த்த நம்ம பசங்க எல்லாம் பயங்கரமா ஜொல்லு விட்டு வந்துகிட்டு இருக்காங்க. சார் கயாடு சார் ஒர்க் பண்றாங்க சார், ஒர்க் அவுட் பண்றாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க பயங்கரமா அந்த வீடியோ ஜொல்லு விட்டு ரொம்ப வைரலா வந்துட்டு ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. டெஃபினட்டா தமிழ் சினிமாவில் இவங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு இடமே வரப்போகுது. அது மட்டும் இல்ல, இவங்க அடுத்தடுத்து நடிக்கிற படத்துடைய கதைகள் மட்டும் இவங்களுக்கு பக்காவா மேட்ச் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டா தமிழ் சினிமாவில் அடுத்த lady super star Kayadu Lohar சொல்ற அளவுக்கு இவங்க வளர்ந்துருவாங்க, டவுட்டே இல்லை. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை